ஏன் இவ்வளவு வேகமா கதவை சாத்திட்டு வர?
இப்போ நீ எங்கே போயிட்டு வந்த?
சஞ்சய் வீட்டுக்கு.
அவன் வீட்டுக்கு எதுக்கு போன?
நீ அடிச்சதுனால அவன் கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னான், அதனால அவனை போய் பார்த்துட்டு வந்தேன்.
நான் அடிச்சதுனாலலாம் ஒன்றும் அவன் கை ஃப்ராக்சர் ஆகலை. அவன் கை நல்லா தான் இருக்கு. அவன் பொய் சொல்லி உன்னை அங்கே வர வச்சிருக்கான்.
ஓ, சஞ்சய் போய் சொல்றான், நீ உண்மையை சொல்ற. நான் நம்பிட்டேன்.
இங்க பார், அவனுக்கு கை உடஞ்சா அவன் ஆஸ்பத்திரி போக வேண்டியதானே, எதுக்காக உன்னை கூப்பிட்றான்?
நான் அவனோட ஃப்ரெண்டு, என்ன கூப்பிடாம வேற யாரை கூப்பிடுவான்?
நீ அவனை ஃப்ரெண்டுன்னு நினைக்கிற, ஆனால் உன்னை அப்படிலாம் நினைக்கல.
அது அவனோட தப்பு இல்ல, நீ தான் எப்பவுமே அவனை சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குற. அவன் கிட்ட பேசுறது பழகிறது எதுவுமே அவனுக்கு பிடிக்கல. அதனாலதான் அன்னைக்கு ரீயூனியன் ஃபங்க்ஷன்ல அத்தனை பேர் முன்னாடி அவனை போட்டு அடிச்சேன்.
ஐயோ, அன்னைக்கு அவன் என்னெல்லாம் பண்ணணும்னு உனக்கு தெரியாது பைரவி, சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற.
உன் விளக்கம்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
சரி, இப்போ எதுக்காக சஞ்சய் வீட்டுக்கு போய் நீ அவனுக்கு சமைச்செல்லாம் கொடுத்த?
அவன் வீட்டில் ஹவுஸ்மேட் லீவ்ல இருந்தாங்க, அதனாலதான் நான் அவனுக்கு போய் சமைச்சு கொடுத்தேன். ஏன் என் ஃப்ரெண்டுக்கு நான் சமைச்சு கூட கொடுக்க கூடாதா?
நீ சமைச்சு கொடு, அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
கேட்டா நீ என்ன சொல்லுவ? அவன் வீட்டுக்கு போய் சமைச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவ. இது பாரு, நமக்கு கல்யாணமாயி மூணு மாசம்தான் ஆகுது. ஆனா எனக்கு சஞ்சயை ஏழு வருஷமா தெரியும். உனக்காக நான் அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இழக்க தயாரா இல்ல.
பைரவி, நான் உனக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ண தெரியுமா? உன் ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு?
ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சா?
ஆமாம்,
என்ன உளறிட்டு இருக்க நீ?
நீ முதல்ல உன் ஃபோன் எடுத்து பாரு, உனக்கு தெரியும் நான் உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன்னு.
ஆன்ல தான் இருக்கு. நீ எனக்கு ஃபோன் பண்ணவே இல்ல. கால் ஹிஸ்டரியை பாரு, உன் நம்பரே இல்ல.
பைரவி, நான் உனக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணேன்.
சும்மா பொய் சொல்லாத. சரி, நான் சஞ்சய் வீட்டுக்கு போனது இருக்கட்டும், நீ எதுக்காக எனக்கு இவ்ளோ வாட்டி ஃபோன் பண்ண? என்னை எதுக்கு வந்து இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க? அப்ப நீ என்ன சந்தேகப்படுறியா?
ஏ பைரவி, நான் உன்னை சந்தேகம்லாம் படலை. அந்த சஞ்சய் ரொம்ப தப்பானவன் பைரவி. அவனால் உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு தான் நான் சஞ்சய் வீடு வரைக்கும் வந்தேன்.
ஆபத்துனா எதை மீன் பண்ற நீ? சஞ்சய் என்கிட்ட தப்பா நடந்துப்பான்னு நினைக்கிறியா? சொல்லு. அவன் என்கிட்ட தப்பா நடந்துப்பான்னு தானே நினைச்ச? அவன் ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவனை பத்தி இதே மாதிரி ஏதாவது தப்பா யோசிச்சேனா அதுக்கப்புறம் நான் உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன். இந்த வீட்டை விட்டே போயிடுவேன். சி.
என் ஃப்ரெண்டுக்கு உடம்புக்கு முடியல, அவனுக்கு போய் நான் ஹெல்ப் பண்ணது உனக்கு பிடிக்கலல்ல? அவன் வீடு வரைக்கும் போய் நீ என்னை தேடிட்டு வந்திருக்க. அப்ப என் மேல நம்பிக்கை இல்லாம தானே நீ அங்க வந்திருக்க?
பைரவி, அப்படிலாம் இல்லை பைரவி. அவன் உன்னை பற்றி என்கிட்ட நிறைய தப்பு தப்பாக சொல்கிறான். அதெல்லாம் நான் எப்படி சொல்லி உன்கிட்ட புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரில.
அவன்லாம் எதுவும் தப்பா சொல்லிருக்க மாட்டான். அவனை பத்தி உன் மனசுக்குள்ள நீ தான் தப்பா நினைச்சிட்டு இருக்க.